அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே காலை வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டாச்சா சொந்தங்கள்லாம்? இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி என்னென்னா நாட்டுக்கோழி குழம்பு. 3 கோழியாடா?
ம்.
ரெண்டா?
3.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி, அதுவும்
2 2.
2 கோழி அடிச்சிட்டோம் நண்பர்களே. பாருங்கள், நிறைய பேர் அக்கா கோழி தரீங்களா கோழி தரீங்களா நீங்கள் வாங்க, யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்க, சட்டையை உரிச்சாச்சு. கோழிக்கு வந்து சட்டையை உரிச்சாச்சு. என் தம்பி தான் வந்து என்ன ஆர்எஸ்பதியில் உக்காந்துருக்கீங்கன்னு பார்க்குறீங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்த மணி ஆர்எஸ்பதி தோப்பு தான், அங்கே தான் உட்காந்து தம்பி வந்து கோழி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கான். அதனால தான் மேலே சட்டை கூட போடல. அவன் வேற திட்டுறான் சட்டை போடாமல் வீடியோ எடுக்கிறேன்னு. அப்புறம் அது வந்து மேலே ரத்தம்லாம் படும்ல, அதனால தான் அவன் இப்படி இது. நான் வந்து அந்த கொல்றது அறுக்கிறதெல்லாம் எடுக்கல, காப்பிரைட் கீப்பிரைட் வந்துடுதே என்னமோன்ட்டு. நம்ம சொந்தங்கள் எல்லாருமே மறக்காமல் நம்ம வீட்டுக்கு வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி சாப்பிட வந்துடுங்க. நான் டியூட்டி கிளம்பிடுவேன். வீட்டில் இருக்கிறவங்க தான் செய்வாங்க. அதை நான் வந்து வீடியோ எடுத்து குழம்பு வைக்கிறத நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன் நண்பர்களே.
இங்க எடு கிண்ணத்தை.
லெக் பீஸ் எத்தனை லெக் பீஸு? டேய் எனக்கு ஒன்றாவது வைங்கடான்னு விட்டுட்டு சாப்பிட்றாதீங்க. எத்தனை லெக் பீஸ்ன்னு நான் முதல்ல கணக்கு பண்ணுறேன். 2 3
வேலை முக்கியமா கறி முக்கியமா நீயே முடிவு பண்ணு.
4 5 6 6 லெக் பீஸ்.
இங்க எடு கிண்ணத்தை.
டன்டடைன் 6 லெக் பீஸ் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் வந்துடுங்க. அதுக்கு தகுந்த கூட்டம் எங்களுக்கு இருக்குது. இது வந்து 3 ஃபேமிலிக்கு, எங்களுக்கு மட்டும் நினச்சிக்காதீங்க.
கீழே வச்சிடாத.
எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து நாளைக்கு ஃபாரின் போகிறாரு, இன்னும் 2 நாளையில். அதனால் வந்து மாமியார் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் வந்து இந்த நாட்டுக்கோழி சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க மருமகனுக்காக. அதை வந்து என் தம்பி ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் இன்றைக்கி யார் வீட்லேயும் சமைக்கல, எங்கள் அம்மா வீட்டில் தான் எல்லாருக்குமே சாப்பாடு, நாட்டுக்கோழி சாப்பாடு. நான் டியூட்டிக்கு போய்டுவேன். நான் வந்து பார்க்கும்போது எனக்கு எது மிச்சம் மீதி வெறும் ரசம் கிடைச்சாலும் நான் சாப்பிட்டுக்க வேண்டியதான். அந்த அளவுக்குலாம் வைக்க மாட்டாங்க, எனக்கும் கொஞ்சம் பங்கு எடுத்து வச்சுருப்பாங்க. நான் வந்து சாப்பிட்டுப்பேன் நண்பர்களே. நாங்கள் இன்றைக்கி வந்து என் தம்பி தான் இதை வைக்க போகிறான்னு எனக்கு நல்லா கன்ஃபார்மாக தெரியும். அவன் எப்படியெல்லாம் வைக்கிறான்னு எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புவான். நான் இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி போட்டுவிடுவேன். மறக்காமல் இந்த நாட்டுக்கோழி எப்படி நாங்கள் கிரேவி பண்ணுறோன்னு பாருங்கள். எங்கள் கிராமத்து முறையில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறோன்னு பாருங்கள் மறக்காமல்.
என்னது? வேலை பீஸு.
ஓஹோ, அந்த உப்பு உனக்கெல்லாம் உரைக்கிறதுக்கு கோடு கோடாக போட்டு வச்சுட்டியா?
ம்.
இந்தா. ஆ, நாட்டுக்கோழி குழம்பு வைக்க ஆரம்பிச்சாச்சு நண்பர்களே. என் தம்பி வைக்கல, தம்பி பொண்டாட்டி வைக்கிறான். அவளோட ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்கும்? என்ன டீ அப்படியே இருக்கு?
நான் குடிச்சிட்டேன், அது குடிக்கல.
நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. தக்காளியை போடு. கறி நல்லா க்ளீன் பண்ணி வைக்கப்பா.
அப்படியே என் சட்டை பால் விட்டு.
குழம்பு கூட்டி வச்சு கொதிக்க ஆறப்போகுது நண்பர்களே. கொதிக்கிறதுக்காக நொர நொறையாக வந்துட்டுருக்கு. பாருங்கள், எப்போ கொதிக்குன்னு தெரில, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாம். சீக்கிரம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கும் இதான். குழம்பு கொதிச்சு தான் எல்லாம் சாப்பிட்டு போகணும். மணி 8:10 ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து கெட்டியெல்லாம் வைக்க மாட்டோம். இந்த கறிக்கு இந்த தண்ணி கூட வைக்கலைன்னா அது எப்படி வேகும்? நாங்கள் குக்கர்லேயும் போட மாட்டோம். இது மாதிரி தான் செம்மையாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் எப்படி கிரேவியாக பண்ணுவீங்களா, இது மாதிரி தண்ணியாக வைப்பீங்களா எப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.